Hi friends, இன்றைக்கி வீடியோவில் ஒரு சூப்பரான வெயிட் லாஸ் ரெசிபி தான். சோளமில் தோசை, இட்லி இது ரெண்டுமே செஞ்சு பார்க்க போகிறோம், அரிசி சேர்த்தாம. வெயிட் லாஸ் பண்ணுறவங்க அரிசி சேர்த்துனா உங்களுக்கு வந்து தொப்பை போடுது அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா இது போல் ரெசிபீஸை நீங்கள் சாப்பிடலாம். இதுக்கு சைட் டிஷ்ஷாகவும் கத்திரிக்காய் கொஜ்ஜு நல்ல டேஸ்டியாக எப்படி செய்யறதுன்னு நான் காமிச்சிருக்கேன். டயபெட்டிக்ஸ் பேஷண்ட்ஸும் அரிசி சாதம் சாப்பிட்டா அப்படின்னா சுகர் லெவல் வந்து இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா இது போல் ரெசிபீஸ் செஞ்சு சாப்பிட்லாம். தினமும் நம்ம சேனலில் அரிசி சேர்க்காத ரெசிபீஸ் தான் நான் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவோட லிங்க் கீழே கொடுத்துருக்கேன், நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். நீங்கள் செஞ்சும் பாருங்கள், நல்லா பர்ஃபெக்டாக வரும்.